ஐயா, இந்த வேலுக்கான காரணங்கள் பல பேரும் பல விதமாக சொல்றாங்க. இது கண்டிப்பா விந்துவோட ஷேப்ல இருக்குன்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம்,
ஆனா இயற்கை அந்த மனுஷன் வாழ்றதுக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அவன் பேசாம இயற்கையோட படத்தை வச்சு வணங்கலாம், எதுக்காக கடவுள் படத்தை வச்சு வணங்கணும்?
நாம் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே இன்னொன்னுடைய கழிவு.
திருப்பதி கோயில் மலைப்பகுதியில் ஒரு கோயில் இருந்தாலே முருகர் கோயில் தான் நாங்க நினைப்போம்.
முருகருக்கு வந்து பெருமாள் வந்து மாமன், அவர் காட்டிய வழி இவரும் அதை ஃபாலோ பண்ணார். இது ஒரு குடும்பத்தோடைய விஷயம். அந்த குடும்பத்தை வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா கவுண்டர் பண்ண முடியாது. ஏன்னா மாமனும் மச்சானும் ஒன்று கூடிடலாம்.
முருகரும் பெருமாளும்
அப்போது பெருமாள் நிச்சயமாக தமிழ் பேசியிருக்க சான்ஸ் எவ்வளோ இருக்குது?
தமிழராக தான் இருந்திருக்கணுன்றீங்க.
என் கண்ணு முன்னாடி பார்த்தசாரதி கோயில் இருக்குது, என் கண்ணு முன்னாடி ஸ்ரீரங்கம் இருக்குது.
ஆனா நம்ம கண்ணு முன்னாடி திருப்பதி இல்லையே ஐயா. இப்போ திருப்பதி கோயில் உலகத்துல இருக்க ஹிந்து மார்க்கத்தை சேர்ந்தவங்க பெரும்பாலானவங்க போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க கோயில். நமக்கு ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். பட் வெளிநாடுகளில் இருக்கவங்க ரொம்ப கஷ்டம். ஆனால் என்ன குழப்பம்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு நாங்கள் படிச்சிருக்கோம் ஐயா. மலைப்பகுதியில் ஒரு கோயில் இருந்தாலே முருகர் கோயில் தான் நாங்கள் நினைப்போம். நம்ம தமிழர்கள் அப்படி தான் பெருசாக நினைப்போம். ஆனால் அந்த கோயிலும் மேலே தான் இருக்குது, மலை மேலே. அங்கே இருக்க ஒரு பெருமாள்னு சொல்கிறாங்க. ஆனால் இருக்கிற ஷேப்பெல்லாம் பார்த்தா முருக பெருமாள் டச் வருது.
இல்லை, இங்கே நம்ம ஏர்போர்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா கூட பெருமாள் கோயில் இருக்குது, திருநீர்மலைன்னு பேர்.
மலை மேலே இப்போ பெருமாள் இருப்பார்.
இல்லை இப்போ இருக்காரு, நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இடத்துலேருந்து மிக பக்கத்தில் தான் இருக்குது திருநீர்மலை சோழிங்கர். கொஞ்சம் கவனிச்சிங்கன்னாவே புரிஞ்சிடும். முருகருக்கு வந்து பெருமாள் வந்து மாமனார், அவர் காட்டிய வழி இவரும் அதை ஃபாலோ பண்ணார், அவ்வளோதான்.
அவ்வளோதான். திருப்பதி கோயிலில் இருக்கிறது பெருமாள் தான். அப்போ
ஆமாங்க, நிச்சயமாக அந்த நம்பிக்கையை உடைக்க வேண்டாம். ஏனென்றால் அங்கே வந்து 108 திவ்ய தேசங்கள், அதில் 2 திவ்ய தேசங்களை வந்து ஒரு மனிதன் தன் உடலை கடந்தால் மட்டுமே ரெண்டுத்தையும் பார்க்க முடியும். அப்போ மீதி இருக்கிற 106, 106இல் நீங்கள் சொல்கிறது 1, 105 கட்ட தெரிஞ்சவங்க இதை ஏன் இப்படி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஏனென்றால் கீழே தாயார் இருக்காங்க, பத்மாவதி தாயார் இருக்காங்க. ப்ரூஃப் சார், நீங்கள் ப்ரூஃப் பார்க்கலாம். ஒரு ஒரு இடத்துலையுமே நின்ற பெருமாள்னு சொல்லியிருக்கோம். ஆகையினால் அந்த நின்ற ஒரு ஒரு இடத்துலையுமே அவங்க ட்ராவல் பண்ணுற ரூட் இருக்குது. அவங்களுக்கு அந்த அந்த நேரத்தில் அக்காலத்தில் அது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியான ஒரு ஊராக இருந்திருக்க சான்சஸ், ஊராகவே இல்லை, அது ஒரு காடாக இருந்திருக்க சான்ஸ் இருக்குது. இன்று அதிகமாக, ஏன்னா ஒரு நாளைக்கே எத்தனையோ கோடி பேர் போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த அந்த இடம் எப்படி இருக்கும்?
ரொம்ப இப்போது ரஷ்ஷு, அதிக டிராஃபிக்கு. ஒரு மனுஷன் எப்படி அங்கே போய் பீஸ்ஃபுல் கிடச்சிரும் நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளோ ரஷ், இவ்வளோ டிராஃபிக்கில். ஆகையினால அது இவ்வளவு திவ்ய தேசங்கள் கட்டினவங்க, அதுவும் பெருமாளின் திவ்ய தேசம்தான்.
ஓகே, பெருமாள் தான்
100% அதுதானேங்க. எல்லாரும் அதுதான் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். ஏன்னா அவருடைய மனைவி கீழே இருக்காங்க, பத்மாவதின்னு சொல்லிட்டு கீழே இருக்காங்க. அந்த பத்மாவதி தாயார் கீழே இருக்காங்க. மலை மேலே அது ஒரு மனிதர் யாருமே இல்லை அப்படின்னா, சாதாரணமாக ஒரு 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 இடம் இருக்குது, அந்த இடம் யாருமே இல்லைன்னா அந்த இடத்த என்ன பண்ணுவாங்க? கண்டுக்கல அப்படின்னா என்ன வேணாலும் ஆகலாம். அதே மாதிரி கண்டுக்க முடியாமல் போன காலங்கள் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதுதான் அதுதான் அப்படின்னா இன்னைக்கு இதை நம்புகிற மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கு அடுத்தது தான் அனுபவம்னு நம்ம சொன்னோம். இது எதுவாயினும் சரி, நீங்கள் இது ஒரு குடும்பத்துடைய, கதை, இது ஒரு குடும்பத்துடைய விஷயம். அந்த குடும்பத்தை வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா கவுண்டர் பண்ண முடியாது. ஏன்னா மாமனும் மச்சானும் ஒன்று
முருகரும் பெருமாளும்
கூடிடலாம். ஆகையினால் இது என்னன்னா முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், நம்ம நாட்டில் தான் அதிகமான திவ்ய தேசங்கள் இருக்கின்றது. அப்போது பெருமாள் நிச்சயமாக தமிழ் பேசியிருக்க சான்ஸ் எவ்வளோ இருக்குது?
தமிழராக தான் இருந்திருக்கணுன்றீங்க.
100% தமிழராக தான் இருந்திருக்கு.
எதை வச்சு சொல்றீங்க?
ஏன்னா என் கண்ணு முன்னாடி பார்த்தசாரதி கோயில் இருக்குது, என் கண்ணு முன்னாடி ஸ்ரீரங்கம் இருக்குது.
ஓகே, ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி திருப்பதி இல்லையே.
திருப்பதி தான் உங்களுக்கு அதாவது கன்னியாகுமரியில், அதாவது தென்னகம் என்றால் கன்னியாகுமரி, வடக்கு என்றால் வட வேங்கிடம்.
ஓகே,
அதனால இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாமல் போயிடலாம். ஆனால் வட வேங்கிடம் என்று சொல்லும் பொழுது நமக்கு அங்கே கன்னியாகுமரியிலேருந்து வட வேங்கடம்ன்ற பார்டர் சொல்கிறாங்க. அப்போ அது இல்லாமல் இருந்திருக்க முடியாது. இன்னைக்கு இல்லை. அது காரணம் வந்து
அது உண்மைதான். ஏன்னா நார்த் சைடு இன்னும் நம்ம சவுத் தாண்டிலாம் போறீங்கனாக்கா நிறைய பேருக்கு இந்த ராமரோட அவதாரங்கள் பேர்லாம் வைக்க மாட்டாங்க, பெருமாள் அவதாரங்கள் பேர்லாம். ஆனால் தமிழ்நாட்டில் நிறைய பேரோட பேர் ராம்ல ஆரம்பிக்கும், ராமசுவாமின்னு இருக்கும், வேங்கடன் இருக்கும், இது போலாம் வருது.
நீங்கள் ரொம்ப கவனமாக கவனிச்சோன்னா பார்த்தீங்கன்னா புரியும். ராமரை கொண்டாடுவது என்பது இந்த சுவாசமே. ராமர் என்பது இந்த சுவாசம். நான் மறுபடியும் முதல்ல அந்த அரி என்கின்ற அட்சரம் சொன்னேன் பார்த்தீங்களா? நான் முதல் முதல்ல என்னுடைய குருநாதர் பிரம்மஸ்ரீ கணேசையா கிட்ட நீங்கள் கேட்ட கேள்வியை நான் ஒரு தடவை கேட்டேன். கேட்கும்பொழுது இதெல்லாம் நடந்திருக்க சான்ஸ் இருக்கா? ஏன்னா ஒருத்தங்களை நம்ம கேள்வி கேட்கும்பொழுது அந்த கேள்வியிலிருந்து ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா விலகி போவார்கள், அல்லது ஒருத்தங்களுக்கு புரியாத ஒரு பதிலை சொல்லிட்டு போயிடுவாங்க.
அப்போது இது என்னவாக இருக்கும்னு என்னை கேட்டாங்க. எனக்கு புரியலை, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன், இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஹிஸ்ட்ரி உருவாயிருக்க சான்ஸ் இருந்திருக்கலாம். ஏன்னா அதுக்கு என்னென்னவோலாம் இருக்குது, ஏதோ ப்ரூஃப்லாம் எல்லாரும் சொல்கிறாங்க, ஹிஸ்ட்ரி இருந்திருக்கலாம். ஆனால் இவ்வுடலில் தச நாதம் கேட்கணும். இந்த தச நாதத்தை கேட்க முடியாததுக்கு காரணம் இந்த தச வாயுக்கள் என்று நாம் சொல்லப்படுகின்ற வாயுக்கள் வெளியே திரிந்து ஓடுகின்றது. 10 வகையான வாயுக்கள் நம்மளை விட்டு வெளியில் ஓடிட்டு இருக்கு. இதனால் நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, உள்ளுள் இருக்கின்ற அந்த உத்தமனை பார்க்க முடியாது.
ஓகே,
உள்ளுள் இருக்கின்ற உத்தமனை பார்க்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மனம், சீதை என்கின்ற மனம், இது ஆல்ரெடி மனசு உருவாகி தான் அரக்கத்தன்மை பெற்று, அரக்கத்தன்மை எல்லாராலையும் எடுத்துக்க முடியும். தன்மை என்பது என்ன? யார் யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆயிடலாம். அரக்கனாக மாறணுன்றதுல எவ்வளோ பெரிய கஷ்டம்? ஒரு கஷ்டமும் இல்லை. சரி, ராவணா மாறுறது கஷ்டமாக இருக்கானா? கஷ்டம் இருக்குது.
ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கணும்னுவாங்க.
கண்ட்ரோல்டாக இருக்கணும்னு சொல்கிறீங்க. அதுவும் கூட விஸ்வாமித்திரர் வந்து அவருக்கு குருவாக இருந்திருக்கார். விஸ்வாமித்திரர் குருவாக இருந்திருக்காரு. விஸ்வாமித்திரர் இருந்த ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா, விஸ்வாமித்திரர் தமிழர்ன்ற ஒரு ப்ரூஃப் இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் விஸ்வாமித்திரர்னு பேர் அப்புறம் வச்சுக்கிட்டாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் காஞ்சிபுரத்தை ஆண்ட மன்னன்.
நிறைய இன்செக்ட் இருக்கோ நம்ம இந்து புராண கதைகள் படிக்கிறோம் இப்போ வரைக்கும் நிறைய இடைச்சொருகல்கள் நிறைய இருக்கோ.
ஆமாம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை ஆண்ட மன்னன். இப்போ காஞ்சிபுரத்தை ஆளும் பொழுது சில விஷயங்கள்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம், பழைய இது இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஏக அம்பு, ஏகம்னா ஒன்றே ஒன்று தான், அம்புன்றது ஒன்று தான். ஒரு சும்மா எடுத்துகிட்டு இருக்கிறதெல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறதுக்கு பேர் அம்பு இல்லை சார். ஒரே ஒரு அம்பு அடித்தா சின்ன வயசில் எப்படி இந்த பொழு பொழுன்னு ஆச்சோ அதுக்கு வெளியில் வந்துடணும் லிங்கம். அதுதான் லிங்கம் கான்செப்ட்.
ம்
அந்த பத்தாவது வாசலை திறக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கணும். அப்போ தான் நம்ம விடுற மூச்சுக்கும் அதுக்கும் சரியானபடி நம்ம பண்ணிகிட்ருக்கோம்னு அர்த்தம். இப்போது அந்த காலத்தில் காஞ்சிபுரத்தில் ஆண்டுட்டு இருந்த அந்த பீரியடில் பார்த்திங்கன்னா நிச்சயமாக அவருக்கு கிடைச்ச சில ஹிண்ட்டு, தன்னுடைய காயத்தை திரியாக மாற்றணும். தன்னுடைய காயம் என்றால் உடல், இந்த உடலை திரியாக மாற்றணும். அப்படி அம்பிகை அவருக்கு வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காயத்தை திரியாக மாற்றி அதனால தான் அந்த ஊருக்கு பேர் வந்து, அந்த இடத்துக்கு பேர் வந்து கூட பார்த்திங்கன்னா ஏகாம்பரேஸ்வரர் கோயில்னு பேர்.
ஓகே,
ஏக அம்பு,
அப்போ காயத்ரினா அந்த பேர் வந்தது அப்படிதானே?
காயத்ரி, காயம், இந்த காயம்தான் காயம்.
காயத்ரி.
காயத்தை திரியா மாற்றக்கூடியவர் யாரோ அவங்க எல்லாம் காயத்தில் வந்து அந்த இறைவனை பார்க்கக்கூடியவர்கள் தான். அப்போது இந்த ராமன் என்கின்ற இந்த சுவாசம் நசியாமல் இருக்கணும். மரான்னு திருப்பி போடுறதும் வாசின்னு திருப்பி போடுறது, சிவான்னு திருப்பி போட்டாலும் மரான்றதை திருப்பி போட்டாலும் அதுதான் அப்படின்றது இந்த உடலாகிய இந்த பக்குவத்தில் எனக்கு எங்கள் குருமார்கள் சொல்லி கொடுத்த பக்குவம்.
ஓகே ஐயா, இது கூட இன்னொரு துணை கேள்வியும் கேட்டுறேன். உங்கள் பர்மிஷனோட இந்த வேலை தொடரலாமா?
தொடலாம். இது வந்து ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தர் எனக்கு கிஃப்டாக கொடுத்தது.
ஓ
எனக்கு ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு வந்தது வந்துட்டு, நான் யாருக்கிட்டயுமே கிஃப்ட்டு வாங்க மாட்டேங்க ஐயா. எனக்கு வந்து முதல் முதல்ல வந்து என்னுடைய ட்ரஸ்ட் ஆளுங்க மற்றவங்கெல்லாம் சேர்ந்து பிறந்த நாள் விழா பண்ணும்பொழுது அப்போது ஒருத்தர்.
ஓகே ஐயா. ஐயா, இந்த வேலுக்கான காரணங்கள் பல பேரும் பல விதமாக சொல்கிறாங்க. நாங்கள் இன்டர்வியூஸில் பேர் எடுக்கும்போது அவங்க சொல்கிற விஷயம், பெரும்பாலும் சொல்கிற விஷயம், அவரோட அம்மா கொடுத்தது இப்போ அவருக்கு உலகத்தை ஃபுல்லாக இந்த ஆயுதத்தால் காக்க முடியும், உலகத்தை அழிக்க நினைக்கிறவங்க இந்த ஆயுதத்தால் அழிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் சொல்கிற விஷயம், ஏன்பா சிவனோட லிங்கத்தையே நாம் ஆண் பெண் குறியாக சேர்க்குறோன்னா இது கண்டிப்பாக விந்துவோட ஷேப்பில் இருக்குன்னு சொல்கிறாங்க ஐயா. ஒரு ஆணு இதை வச்சு உங்களை தெளிவாக சொல்லுங்க.
ஆமாம், இதோடைய முக்கியமான அர்த்தம் என்ன அப்படின்னா, விந்து நிலை தனியறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும், அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதியந்த மான பொருள் நீயே ஆவாய்.
ஓ, பாடலே இருக்கு விந்துவை பேஸ் பண்ணி. இதுக்கு
இது அகத்தியருடைய பாடலுங்க ஐயா.
என்ன சொல்ல வராங்க அதில் ஃபுல்லாக?
நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை ஒன்று சொன்னோம். நம்மளுடைய மனசு தான் எல்லாத்துக்கும் காரணப்படுது. மனசு திரும்பினா மட்டுமே எதுவாக இருந்தாலும் படிக்க முடியும், பார்க்க முடியும். இந்த வேலானதும் கிட்டத்தட்ட ஒரு மனிதருடைய, இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும், லிங்கத்தை பற்றி பேசணும், ஏக அம்பு பற்றி பேசணும், எல்லாமே ஒன்று தான்.
ஓ,
உங்களுடைய தொப்புள் பகுதியிலிருந்து நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 1.75 அடி இருக்கும் சார். இதை சரிவர பிடிக்கிறதுக்காக தான் அனைத்து திருக்குறளுமே வழங்கப்பட்டது.
1.5 அடியில்.
இந்த 133 என்கின்ற கணக்கே 1 3 3 7 ஆகிவிடும். 1 3 3 0 திரும்ப 7 ஆகிவிடும். அப்போது அந்த 7 சரி பண்ணுறதுக்கு உண்டான பக்குவங்கள் தான் இது எல்லாமே.
புது விளக்கம் ஒரு கேள்விப்பட்டதே இல்லை இது வரைக்கும்.
ஆமாம், அதாவது விந்து என்பதும் கூட இதிலிருந்து தானே, நம்ம உடம்புல தானே வர்றதும்.
அதான் அது அப்புறம் அப்படியே நம்ம எடுத்துக்கலாமான்னு கேட்குறேன்.
எடுத்துக்கிறதுக்கு வந்து
ஏன்னா விந்தோட ஷேப்பை மட்டும் வச்சு இதான் வேல்னு சொல்றாங்கன்னா அது விவாதத்துக்கு உட்பட்டதால் எடுத்துக்கலாமா அதை?
அது ஏன்னா நம்ம உடம்புல இருந்து வர்றது தானே எல்லாமே.
ஓகே
இப்போ உடம்புல இருக்கிறத நீங்கள் ஒரு சிலையாக வச்சுருக்கீங்க, உடம்ப சிலையாக வச்சுருக்கீங்க. இப்போது அது தெய்வத்தன்மை பெற்று விட்டால் அதோடைய கதை வேறு.
ஓகே.
உடம்பு ஒன்று தான், வலி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அவங்களுடைய அந்த டாலரன்ஸ் லெவல் வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே, தெளிவாக சொல்லிட்டீங்க ஐயா. ஐயா, இந்த உடம்புன்னு ஒரு விஷயம் சொன்னீங்க, சிலைன்னு கூட சேர்த்து சொன்னீங்க. என்னன்னா, கடவுளை வணங்குறவங்க சிலை வைக்கிறது வேற, கோயிலுக்குள்ள வைக்கிறது. இன்னொரு பக்கம் பகுத்தறிவாளி கூட சிலை வைக்கிறாங்க. அவங்கவுங்க இதுக்கு முன்னாடி பார்த்து வளர்ந்த அந்த பெரிய தலைவர்கள் சார்ந்து ரெண்டு பேரும் வணங்க தான் செய்கிறாங்க. ஸோ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தானே? அப்போ
ரெண்டு பேருமே நல்லது பண்ணியிருக்காங்க, வணங்குறதுல தப்பில்லையே.
நல்லது பண்ணாதான் இப்போ சிலை வைக்கணும்.
இல்லை, அப்படிலாம் இல்லை. நல்லதுன்னா உலகம் எடுத்துக்கணும், அவ்வளோதாங்க. உலக மக்களுக்கு புரியணும், அவ்வளோதான். உலக மக்கள் அவங்களுக்கு புரிஞ்சால் போதும். அவங்களுக்கு என்ன தேவைப்படுது என்ன தேவையில்லைன்றது மக்களுக்கு புரிஞ்சால் போதும். எந்த சிலையாக இருந்தாலும் அந்த சிலையை சேதம் பண்ண வேணான்றது என்னுடைய கோரிக்கை.
ஐயா, அப்புறம் அம்பானியோட குடும்ப திருமண ஃபங்க்ஷன் பார்த்துருப்பீங்க. உங்ககிட்ட எதுக்கு அந்த கேள்வி பார்க்கலீங்களா?
இல்லை, பார்க்கலங்க ஐயா, பார்க்கல.
ஓகே, ரைட், நல்லது நல்லது, பார்க்காம இருந்தது. ஒரு 5000 கோடி ரூபாயா மொத்தம் ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்னு பண்ணாங்க. இப்போ வெட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சது. மாச கணக்கில் திருமண ஃபங்க்ஷன், அவ்வளோ காசு இருக்கு, நம்மளால 5000 கோடி வரைக்கும் செலவு பண்ணி பண்ணாங்க. சில பேர் சொல்றது என்னன்னா, கர்ம மேல நம்பிக்கை இருக்கவங்க, அம்பானி முன்னாடி ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணாரோ தெரியல, இவ்வளோ கர்மாவை சேர்த்தாரோ, இந்த மனுஷன் இப்படி வாழ்றாருப்பா அப்படின்ட்டு. ஸோ முன் ஜென்மத்தில் பண்ற கர்மா அந்த பயன்கள்லாம் அடுத்த ஜென்மத்தில் இந்த அளவுக்கு தொடருமா என்ன?
முன் ஜென்மத்தை பற்றினது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இந்த ஜென்மத்தை பற்றினது சொல்கிறேன். கொடுத்து வச்சுருந்தா போயிடலாம் அப்படின்னா, இன்விடேஷன் கொடுத்து வச்சுருந்தா நிச்சயமாக நம்மளும் போயிருக்க முடியும், அவ்வளோதானே தவிர்த்து மற்றபடி இன்விடேஷன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்லைனில் பார்த்துக்க வேண்டியது தானே தவிர வேறு ஒன்றும் வழி இல்லை.
ஓகே, கிடைச்சிருந்தா போயிருப்பீங்க இப்ப நீங்களும்.
ஏன் எனக்கு தெரியாதுங்க. வர கிடைச்சிருந்தா உங்களையும் கூட கூப்பிட்டு போயிருப்போம்.
கிடைச்சிருந்தா போயிருப்போம். ஓகே, ஸோ இதில் முன்மிச்சத்தின் கர்மா அது இதுன்னு எதுவுமே கிடையாது. அவன் கஷ்டப்பட்டா சம்பாரிச்சா இப்போ வாழ்ந்துட்டு இருக்கான், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்,
அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை அவங்க கூப்பிட்றாங்க, அவ்வளோதான்.
அப்படிதான் நம்ம எடுத்துட்டு போயிடணும் ஃபுல்லாக. ஓகே ஐயா. ஐயா, அப்புறம் அந்த மரணத்துக்கு பிறகான வாழ்க்கை, இதை ஈஜிப்தில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லைஃப் கான்செப்ட்னு சொல்லுவாங்க. மம்ஃபி எல்லாம் ஃபுல்லாக பண்ணி வச்சிருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இறந்துட்டான் அப்படின்னா அடுத்து என்னென்னலாம் நடக்குது, என்னென்ன ப்ராசஸ் போகுது?
இப்போது பேசிகிட்டு இருக்கிற இடத்துல என்னுடைய சுவாசம் போய்விட்டதென்றால், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய சுவாசமானது என்னை விட்டு பிரிந்து விட்டதென்றால் எனக்கு என்ன செஞ்சாலும் பயனில்லை.
ஓகே,
இந்த உடம்பை என்ன பண்ணாலும் பயனில்லை. ஆகையினால எப்பொழுது சுவாசமானது இந்த மூக்கை விட்டு போயிடுச்சோ, போனதுக்கப்புறம் அதை என்ன முறைகள் பண்ணாலுமே ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த உடம்பு மீண்டும் வரும் என்று ஒரு சில ராஜாக்களை நம்பினார்கள். ஆகையினால் ஈஜிப்டில் வந்து அவங்கள பதப்படுத்தி வச்சாங்க. இப்போது சில ஜீவ சமாதிகள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த சுவாசமானது அவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்
ஓ, இப்போ வரைக்கும் சொல்கிறீங்க.
எப்போவுமே.
ஓகே,
ஜீவ சமாதின்னு நீங்கள் ஒருத்தங்களை வச்சுட்டீங்கன்னாவே, செத்தவங்களை வச்சிங்கன்னா அது எனக்கு தெரியாது. அதாவது இது அதாவது சாகாத கால்கண்ணு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்.
அதாவது சித்தர்கள் மேக்சிமம் பண்ணுறது.
அது சத்து சித்து ஆனந்தம் பெற்றவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய இந்த சுவாசமானது இயங்கி கொண்டு தான் இருக்கும்.
ம்,
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துங்களெல்லாம் ப்ரூஃப்லாம் இருக்குது சார். இந்த நகம் வளர்றது, முடி வளர்றது, இன்னும் கூட ராமானுஜருக்கு முடி வளர்றது சார் ஸ்ரீரங்கத்தில். இன்னும் கூட நகம் வளர்றதுன்னு சொல்கிறாங்க ராமன்.
அதை வெளியே பார்க்க முடியுமா நம்மளால?
முடியுமே, எல்லாராலையுமே பார்க்க முடியுமே, எல்லாராலையும் பார்க்க முடியும்.
ஓகே. ஆனால் சித்தர்கள் அந்த நிலையை அடைஞ்சவனால மட்டும் தான் இது பாசிபிலிட்டின்ற.
இல்லை, அது ஒரு வகையான சமாதி நிலை. மொத்தம் 6 வகையான சமாதி முறைகள் உங்கள் இஷ்டம் சார். சமாதி நிலைன்றது வந்து என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் கருவறையை நோக்கி போகிறீங்க, அந்த உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய உயிர் ஆற்றல் எல்லாம் உயிரும் அற்று போய்விட்டது. அங்கே வந்து அனாதின்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே இல்லை, நானும் இல்லை, எதுவும் இல்லைன்னு ஆகிப்போகுது, ப்ரூஃபும் கிடையாது. அதனால தான் வந்து திருவாசகத்தை வந்து சிவபெருமானே வந்து எழுதினார் அப்படின்னு சொல்கிற காரணமும் கூட. ஏன்னா அங்கே வந்து அவர் இல்லை, யார் இல்லை, யார் வந்து அதை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ உருவாக்குபவர்கள் இல்லாத போது, அப்போது எப்போ இந்த சிவமாகிய இந்த உடம்பு சவமாயிடுதோ, சவம் ஆயிடுச்சுனாவே என்ன ஆகி போகுது, அவ்வளோதான். ஒவ்வொருத்தங்களுக்கு என்னென்ன மெத்தடாலஜி இருக்கோ அந்த மெத்தடாலஜியில் ஒவ்வொருத்தங்களும் பண்ணிடுறாங்க.
இந்த சோலோட டிராவல்ன்ற விஷயம்லாம் அதுக்கு அடுத்தது இதில் தான் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
அதாவது 21 லட்சம் புல் இருக்குன்னு சொல்கிறாங்க ஐயா. புல்லாகி பூண்டாயின்னு பாடும் பொழுது இது நிச்சயமாக அவர்கள் சொல்வது வானவர்கள் தேவர்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க, பேயும் இருக்குன்னு சொல்கிறாங்க, கல்லுக்கும் உயிர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆகையினால இந்த உலகத்தில் எதுவுமே என்ன இல்லை அப்படின்னா செயற்கை என்பது எதுவுமே இல்லை. எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பொருளாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் அது இயற்கையே. நானும் இயற்கை, நீங்களும் இயற்கை. இந்த இயற்கையான தன்மை, இந்த தன்மை போய்விட்டதென்றால் அதோடைய அடுத்த வேலை என்னன்றது அதுக்கு நிச்சயமாக தெரியும்.
ஓகே, எனக்கு இங்கே தான் ஒரு புரிதல் தேவைப்படுது ஐயா. இப்போது எனக்கு நீங்கள் ஒரு நல்லது பண்ணுறீங்க அப்படின்னா, எனக்கு பிரச்சனைக்குரிய நேரத்தில் நான் உங்களை கடவுளாக பார்ப்பேன், உங்கள் ஃபோட்டோ வச்சு நான் பூஜிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் மனுஷன் ஆக்சஸ் பண்ணாத ஒருத்தவங்க கடவுள் நேரில் பார்த்ததில்ல. ஆனால் இயற்கை அந்த மனுஷன் வாழ்றதுக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அவன் பேசாமல் இயற்கையோட படத்தை வச்சு வணங்கலாம், எதுக்காக கடவுள் படத்தை வச்சு வணங்கணும்?
கடவுள் படம்னா இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னீங்க, உங்களுக்கு நான் நல்லது பண்ணியிருக்கணும். முதல்லயே சொல்லிட்டேன், காரண காரியமும் இல்லாமல் இருக்கிறது, அங்கே தான் அன்பும் கடவுளும் இருக்கும். உண்மையான ஆன்மீகம் என்பதும் அதுதான். காரண காரியமின்றி இருக்கக்கூடியது தான் அந்த அன்பு. அந்த அன்பில் தான் இறைவனையும் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு செயல், உங்களுக்கு ஒரு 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 ஏதோ ஒரு சங்கடமான நேரத்தில் ஒரு 2 இட்லி கிடச்சிச்சு, அப்போ அவர் அந்த நேரத்தில் அவர் தானங்க சாமி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, சொல்ல வரீங்க அப்படின்னா, இட்லி கிடைச்சிக்கிறதாக ஒருத்தர் சாமியாக மாறிட முடியாது.
ஏன்னா சாமியை வணங்கினா அது கூட கிடைக்கலையே, அதானே இங்கே கேள்வியே.
ஏன் சாமியை வணங்கணும்? நம்மளுக்கு இட்லி தானே வேணும். ஒரு மனிதன் தன்னுடைய உடலிற்காக அவனுடைய உடல் உழைப்பை தான் தேவையை தவிர்த்து இறைவனை என்ன பண்ண முடியாது. இறைவன் தான் இந்த உடம்புல உட்காந்துட்டு இருக்கானே, அந்த அந்த இறைவனுக்கு தான் சாப்பாடு போடணுமே தவிர்த்து வெளியில் இருக்கிற இறைவன் சாப்பாடு இதுக்கு கொடுக்காது. உள்ளே இருக்கிற இறைவனை வாழ வைப்பதற்காகத்தான் நம்ம சாப்பிட்றோம். அதுக்கு பேர் சாப்பாடுன்னு பேர். இந்த சாப்பாடு வாய் வழியாக போச்சுன்னா மீண்டும் அது மலமாக போகிறது. அதனால தான் திருவாசகத்தில் மாணிக்கவாசக பெருமான் வந்து மலம் சோறும் தான் ஸ்டார்ட் பண்ணாரே தவிர சோறும் மலம்னு ஸ்டார்ட் பண்ணலை. என்ன காரணம் அப்படின்னா, நாம் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே இன்னொன்னுத்துடைய கழிவு.
ஓகே
இன்னொன்னுத்துடைய கழிவை நம்ம சாப்பிட்றதுனால தான் அவர் மலம் சோறும்னு சொன்னார். அப்படி இருக்க அந்த உலகத்தில் நம்ம பண்ணுறது பாடுங்க. இந்த உலகத்தில் இதுக்கு பேர் பாடு. சாப்பிட்டதுக்கு பிறகு பாடுங்க. அது பாடாக மாறுறதுனால தான் யாரும் ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் இன்றைக்கி வாழ்கிறது கிடையாது. அது வேற ஒரு வழி இருந்தாலும் கூட உண்மையான அன்னம் என்றால் அண்ணாக்கிற்கு மேல் இருக்கக்கூடிய அந்த ஜீவ ஆத்மா என்று சொல்லப்படுகின்ற அந்த ஜீவனிற்கு எவர் ஒருவர் தன்னுடைய சுவாசத்தினை அர்ச்சனை செய்கிறார்களோ, எவர் ஒருவர் தன்னுடைய சுவாசத்தினை அர்ச்சனை செய்கிறார்களோ, அந்த சுவாசம் பண்ணுறதுக்கு ஒருத்தனுக்கு ஒரு வேளையாவது சாப்பாடு வேணும், இல்லை 2 நாளுக்கு ஒரு தடவையாக சாப்பாடு வேணும், இல்லை 5 நாளுக்கு ஒரு தடவையாக அந்த சாப்பாடுன்றது வேணும்.
ஓகே,
அதான் சுழற்சி. அந்த சுழற்சியில் சிக்காமல் ஒருத்தன் இருக்க முடியாது. அப்போ அந்த பாடுக்கு மேலே அன்னம் பாவித்தல்னு ஒன்று இருக்குது. அதுதான் உண்மையானது. அன்னம் என்றால் அண்ணாக்குக்கு மேல் வாழுகின்ற அந்த இறைவனுக்கு அன்னம் பாவிக்கிறது அப்படின்னா உண்மையான அந்த பரிசுத்தம் அங்கே தான் நடக்குது.
தெளிவாக புரிஞ்சிருச்சு ஐயா. ஐயா, அடுத்து பிரதமர் மோடி அவர்களை பற்றி உங்ககிட்ட கேட்கலான்னு நினைக்கிறேன்.
நான் அவரை பார்த்ததும் இல்லை.
ஓகே, என்னென்ன ஒரு மித்து தான் ஐயா நிலவிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஊர்ல இருக்க சில பேரே ஒரு குற்றம் சாட்டுறாங்க, பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து பல கோயில்களுக்கு போயிருக்காரு, ஆனா எதுக்காக அது போல தேசிய தலைவர்கள்லாம் இங்க வர்றப்ப முருகர் கோயிலுக்கு போக மாட்டாங்க? அப்ப இவங்க பிரிச்சு பாக்குறாங்களா பிரிவினை, இந்து மார்க்கம்னா இவங்க மாதிரி தான் கடவுள்னு. அப்ப முருகர் சிவபெருமானோட பையன், பெருமாளோட மச்சான்ற மாதிரி தான் எல்லாருமே இந்து மார்க்கம் சார்ந்தே சொல்றீங்க. அப்போ ஒரு கோயிலுக்கு போலாமே, எதுக்கு அங்க அவங்களோட கால் தடம் படம் மாடுது அப்படின்ற கேள்வி கேட்கறாங்க.
அதாவது இறைவனுடைய அழைப்பு வரும்பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு அங்கே அழைப்பு கிடைக்கும்.
இதுல அவ்வளவுதான் நம்மளுக்கு
என்னுடைய பதில் நான் அப்படி தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எந்த இடத்துக்கு நினச்சாலும் போக முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ அந்த நமக்கும் மேலே இருக்கிற சக்தி கொஞ்சமாவது கொஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் சொன்ன அந்த சமரச சுத்த சன்மார்க்கம்னு அதுக்கு தான் காரணம். நமக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற அந்த ரசம் சமரசமாக மாற வேண்டும்.
இன்னும் மாறல. அப்போ
அவங்களுக்கு இங்கே நம்ம ஊருக்கு வந்திருக்காங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, நிச்சயமாக அறுபடையை தரிசனம் செய்ய வேண்டும் என்று நான் என்னுடைய சார்பாக நான் சொல்கிறேன்.
அட்லீஸ்ட் ஒன்னாச்சும் தரிசனம் பண்ணணும். அதனால தான்.
நிச்சயமாக அறுபடையும் தரிசனம் செய்தால் அவசியம்.
ஓகே. ஏன்னா வேலை நாங்கள் எப்போ அடிக்கடி பார்ப்போம்னா, எலெக்ஷன் எப்போ நெருங்குதோ அப்போ பார்ப்போம். வேலை வச்சு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஆனால் அதே தலைவர்கள் அந்த கோயிலுக்கு போகிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கொஸ்டின் மார்க்காக வந்து நிற்கிதியா. அதனால தான் கேட்டிருந்தேன். ஐயா, சித்தர்கள் சார்ந்த ஒரு விஷயம் இப்போ நான் தெளிவாக உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். இப்போ இருக்க நவீன காலத்தில் எனக்கு தலைவலினாலோ உடம்புக்குள்ள என்ன பிரச்சனைனாலோ அலோபதி மெடிசனை நான் தாண்டி போகிறேன். ஏன்னா அவங்க கொடுத்தா க்யூர் ஆகுது. அது ஜஸ்ட் பேச்சுவார்த்தை மட்டும் இல்லை, உண்மை அதுதான், ஃபுல்லாக சர்டிஃபை பண்ணுறது. ஆனால் சித்தர்கள் அருள்ன அந்த மருத்துவ முறை இருக்குல்ல, அது இந்த மருத்துவமனை வரத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு எக்ஸிஸ்டிங் மெத்தட். ஆனால் எதுக்காக அலோபதி மெடிசன் ரீச் ஆன அளவுக்கு சித்த வைத்தியம் ரீச் ஆகலை?
மனுஷங்களுடைய கவர்ச்சி தான் காரணம். மனுஷங்க எடுத்துக்கிட்டது தானே காரணம்.
இல்லை, இப்போ எனக்கு ரெண்டு மருந்து இருக்கு ஐயா,
இப்போ நீங்கள் எத்தனை மருந்துகள் இருந்தாலும் சரி ஐயா, ஏன்னா இந்த உலகத்தில் சித்த மருந்து மட்டும் கிடையாது, ஹோமியோபதி இருக்குது, அதை விட்டால் யுனானி இருக்குது, ஆயுர்வேதம் இருக்குது, அநேக மருந்துகள் இருக்குங்கய்யா.
யுனானி இருக்கு, ஆயுர்வேதம், ஆர்கிட்,
மருந்துகளை பற்றின விஷயம் இல்லை, மனுஷன் எதை நம்புறாங்கன்றதை பற்றி தான் விஷயம். அதே மாதிரி மனிதர்கள் கை விட்டதையும் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். ஏன்னா நீங்கள் பழமையை பற்றி நாம் அதிகமாக பேசினோம், ஒரு கோயிலை பற்றி பேசுகிறோம், ஒரு கோயில் எல்லாத்த பற்றியும் பேசுகிறோம். அப்போ அந்த பழமை என்று வரும்பொழுது தயவுசெய்து கவனிக்கணும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா கோயிலுமே இன்றைக்கி ஊசல் ஆடிக்கொண்டிருக்கிறது. பல கோயில்கள் இன்று நிலவரம் ரொம்ப கஷ்டமான ஒரு நிலவரம் தான். ஏனென்றால் இது இவ்வளவு பழமையை நாம் விட்டுட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு வரும்பொழுது சித்த மருத்துவத்தையும் விட்டுட்டு தான் வந்துட்டோம். ஏனென்றால் மனிதனுடைய கவர்ச்சி தான் காரணம். மனிதனுடைய அவன் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான், அவங்களோட நம்புறது தான் ரொம்ப ரொம்ப காரணம். அதன் பிறகு பல விஷயங்கள் அழிந்து விட்டது, பல விஷயங்கள் அழிந்து விட்டது, பல விஷயங்கள் அழிந்து விட்டது.
மருத்துவ குறிப்புகளே சொல்றீங்க சித்த மருத்துவத்தில்.
அதை சார்ந்து யாராவது எடுத்துகிட்டு வெளில வருவாங்க அப்படின்னா அதற்கு முக்கியத்துவம் கிடையாது. அது ஆயுஷ் வரைக்கும் கூட போய் பேசிட்டு வந்திருக்கோம். நிச்சயமாக அதற்கு முக்கியத்துவம் தரவில்லை,
ஓ, அதாவது அது ஒர்க் அவுட் ஆகிற மருந்து தான், பட் முக்கியத்துவம் கிடைக்காது.
முக்கியத்துவம் கிடைக்காது.
ஏன்னா கொரோனா டைம்ல நிறைய பேர் மருந்துக்காக அலைஞ்சிட்டு இருந்தோம். அப்போ ஒரு சித்த மருத்துவர் நினைச்சிருந்தா 100% ஒர்க் அவுட் ஆகிற மருந்து கொண்டு வந்திருக்க முடியுமே. அப்போ உலகம் முழுக்க சித்த மருத்துவம் சார்ந்த ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குமே.
ரொம்ப ரொம்ப அழகான கொஸ்டின் கேட்குறீங்க. அதாவது இப்போ வரைக்கும் ஒரு தடவையாவது இந்த கொரோனாவை ஏன் கிளப்பினாங்கன்னு ஒரு தடவையாவது கேட்டிருக்கீங்களா?
அது கான்ஸ்பிரசி தியரியாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
தப்பு தானே அது. ஒருத்தங்க ஒரு தப்பை செய்யலாம், ஒரு தப்பை யார் வேணாலும் செய்யலாம். யாரோடைய ஒரு கோபம் தான் அது. ஒருவருடைய கோபம் நினைத்திருந்தால் அவங்க தடுத்திருக்க முடியும்ல.
ம் ம் ம்
நீங்கள் கேட்ட கோபத்துக்கு தான் நான் இப்போ வரேன். யாரோ ரெண்டு பேருடைய கோபத்தில் எது வேணாலும் ஆயிருக்கலாம், அவர்கள் நினைத்திருந்தால் தடுத்திருக்கலாம். இது உலகம் முழுக்க பரவிட்டதுக்கப்புறம் அதை பற்றின விஷயங்கள், அது ஏன் உருவாச்சு, நம்மளை அடிச்சிடுச்சு, அதை அழிச்சிடுச்சுன்றதை பற்றின சரி பரவாயில்ல. ஆனால் சித்த மருத்துவம் என்பது நிச்சயமாக காக்கப்பட வேண்டிய ஒன்று. அரசு அதற்கு நிச்சயமாக கவனம் தர வேண்டும்.
சூப்பர் ஐயா. அவங்களோட குரலா இருந்த நீங்க மனுஷ குலத்துக்கு நல்லது சரி எல்லா மருத்துவமும்.
அது சித்த மருத்துவம் மட்டும் அல்லாமல் அது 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 வர்மக்கலை, யோக ஞானம், மெய்ஞானம். ஏனென்றால் நம்ம பழைய விஷயங்களை எல்லாம் நிறைய பேர் விட்டுட்டாங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் வச்சுருந்தாலும் அதை அவங்களால சரியாக வெளியில் கொண்டாந்து காட்ட முடியல.
ஓகே, அதை வச்சு இன்னொரு கொஸ்டின் ரைஸ் பண்ணிடுறேன். மலம் சுமக்கும் உடம்பு கடவுளாகாது, இந்த ஒரு டேர்ம் ஒன்று இருக்கியா? ஆனால் இதை நம்ம அப்படியே மனசார ஏற்றுக்கிறோன்னா நம்ம எந்த மகான்களையும் வணங்கக்கூடாது, சித்தர்களை வணங்கக்கூடாது. ஆனால் நம்ம இப்போ வரைக்கும் வணங்கிட்டு தான் இருக்கோம்.
இல்லை இல்லை, மலம் சுமக்கும் உடம்பு கடவுளாகாதுன்னு யார் சொன்னது?
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சில பேரோட கூற்றம் முன் வைக்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்லை இல்லை இல்லை. அப்படின்னா அவர் அதை எழுதும் பொழுது உடலில் மலம் இருந்திருக்காதா?
சாதாரண மனுஷன்தான்.
அதான் அதை அவர் எழுதும் பொழுது உடம்புல மலம் இருந்திருக்கோம்ல.
கண்டிப்பா இருக்கும்.
அப்போ கடவுள்ன்ற எழுத்தையும் எழுதி தானே எழுதியிருக்காரு. அப்போ எப்படி அதை எழுத முடிஞ்சது அவரால்?
அதை எழுதுனது சாதாரண மனுஷன், அவங்க கடவுள் மறுப்பு சார்ந்து இது சொல்றாங்கன்னா அதை எப்படி பார்க்க?
ஐயா நான் அதுதான் சொல்ல வரேன். கடவுள் மறுப்பாக இருந்தால் கூட நான் சொல்கிறேன் ஐயா, கடவுள் இருந்தாலும் இல்லை என்றாலும் கடவுள்ன்றது எழுத்து தானே. கடவுள்னு எழுதுறீங்க, எழுதும் பொழுது வயிற்றுல மலம் இருக்கும் தானே, வச்சுக்கு தானே எழுதியிருக்காரு. அப்போது அதை சார்ந்து தான் சந்தேகமும் இருக்கும். அவருடைய சந்தேகம் என்ன? மலத்தை பற்றின சந்தேகம்.
ஓகே, அந்த சுச்சுவேஷன் நான் தெளிவாக சொல்லிடுறேன் ஐயா. போலீஸ் சாமியார்கள் இந்தியா முழுக்க எவ்வளோ பேர் இருக்காங்க உங்களுக்கே தெரியும். அவங்கள மாதிரி ஆட்கள் மக்களை ஏமாத்த ஏமாத்த தான் சில பேர் கோபத்தில் இந்த வரிகளை போடுறாங்க. ஏன்பா கடவுள் இருக்காங்கன்னா அவங்க டைரெக்டாக கொண்டு நடுவில் எதுக்கு அவங்க ஒரு பிரிட்ஜு, ஒரு மலம் சுமக்கிற உடம்பு எப்படி கடவுளாகும் அப்படி சொல்றாங்க ஐயா. இந்த சுச்சுவேஷனை கேட்குறேன்.
இப்படி சாப்பிட்ற எல்லாருக்குமே வேறு வழியாக மலம் வரத்தான் செய்யும். இதை ஒரு மனுஷன் வந்து இன்னொரு ஒரு மனுஷங்கிட்ட, அதாவது மனதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னாவே மனசை எப்போ ஒருத்தன் நம்ம பயன்படுத்துகிறானோ அப்போவே மனசை தாங்கிட்ட வச்சுருக்கோன்னு அர்த்தம். அப்போ மனசுன்னு ஒன்று வந்துடுச்சுனாலே அடுத்து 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 எல்லாமே இருக்கும். அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மலம் சோறும்னு நான் முதல்ல பேசிட்டேன். இன்று நம்மளுடைய மலம் இன்னொன்று ஒன்றுத்துக்கு சாப்பாடு, அதோடைய மலம் எனக்கு சாப்பாடு. இதை தயவு செய்து நாம் மலத்தை வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஒரு அசிங்கமான விஷயம்னு நினச்சிக்கிறோம். அது நம்ம வயிற்றுல தான் இருக்குது. இப்போ ரத்தம் வருது அப்படின்னா ஓடி போய் கட்டு போட்டுருவோம். இது அசிங்கம் என்று நாம், ஏனென்றால் அது நமக்கு வந்து பயன் தரலை. அது மலம் வந்து என்ன ஆகி போச்சுன்னா மலத்தை அசிங்கமாக பண்ணுறதுக்கு காரணம் மலம் நம்ம செய்யாததையும் கூட மலம் செஞ்சிட்ருக்கு சார். ஒரு மலம் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து சாப்பாட்டுக்கு உண்டான கேஸை தருதுங்க. ஆகையினால மலத்தை வந்து தயவு செய்து மிக கேவலமாகவோ அல்லது தவறாகவோ பார்க்க வேண்டாம். அதை தவிர்த்து கடவுளை பார்க்க வேண்டும் என்றால் நிச்சயம் மனம் கொண்டிருந்தால் கடவுளை பார்க்க முடியாது. சுவாசமும் மனமற்ற நிலையில் மட்டுமே இறைவனை பார்க்க முடியும். இதுக்கு உடம்பு தேவை. வயிற்றுல மலம் இருக்கோ மலம் இல்லையோ கவலை இல்லை. உடம்புல உயிர் இருந்தால் போதும், உடம்பு இருந்தால் போதும். மூச்சு இழுத்து விடுறதுக்கு ஒரு மனுஷனுக்கு தகுதி இருந்தால் போதும்.
அவ்வளோதான், வேற எதுவுமே இதில் வேண்டாம்.
இறைவனை பார்க்க வேறு எதுவும் தேவையில்லை.
நன்றி ஐயா.
எனக்கு பேச வாய்ப்பளித்த சித்தபெருமானுக்கு இறைக்கும் நன்றி கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். அன்பு வணக்கங்கள்.